ரலியல்லாஹு அன்ஹா உயிரோடு இருக்கிற காலத்தில் யாரோடெல்லாம் நட்பு வைத்து வாழ்ந்தார்களோ அந்த உறவினர்களை இவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களுக்கு ஆடை அறுத்து அனுப்பி வைப்பார்கள், துண்டு துண்டாக்கி ஹதிஜாட கூட்டாளிமாருக்கு அனுப்பி வைப்பார்கள். அந்த அளவிற்கு ஹதிஜா இறந்ததன் பின்னரும் அவர்களோடு அந்த நேசத்தை வெளிப்படுத்தி நடந்தார்கள். இதிலே ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்ததன் பின்னர் ரசூலுல்லாவிற்கு மக்காவில் இருக்க முடியவில்லை. ஒரு காரணம், அவர்கள் உயிரோடு இருக்கிற போது அவர்கள் செல்வாக்கோடு இருந்தார்கள், பண வசதியுடையவர்களாக இருந்தார்கள், மார்க்கத்துக்காக நிறைய உதவி செய்தார்கள். என்னதான் ஊர் உலகம் எதிர்த்தாலும் எல்லோரும் நிராகரித்தாலும் மனைவி என்கிறவள் இரவைக்கு அரவணைத்தால் அந்த இரவெல்லாம் பட்ட கஷ்டம் அப்படியே நீங்கி போயிடும். ரசூலுல்லாஹ் பகலையிலே மக்களால் பொய்ப்பிக்கப்பட்டு மக்கள் எல்லாம் அவரை தூட்ட இரவையிலே ஹதிஜாவிடம் வருகின்ற வேளையில் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆறுதல் வார்த்தை சொல்வார்கள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், நீங்கள் ஏழைகளை பராமரிக்கிறீர்கள், கண்காணிக்கிறீர்கள், கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவுகிறீர்கள், வழி தெரியாதவனுக்கு வழிகாட்டுகிறீர்கள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் என்று மனைவி சொல்லக்கூடிய அந்த ஆறுதல் வார்த்தை இருக்கிறது. மார்க்கத்துக்காக கஷ்டப்படக்கூடிய ஒரு நபருக்கு ஊரகம் பொய்ப்பிச்சாலும் ஆறுதல் தர வேண்டியவள் யாரு? மனைவி. அந்த மனைவி ஹதீஜா ஆறுதல் வார்த்தை அன்று இரவு சொல்வது இருக்கிறதே, அவர் மறுநாளைக்கு உற்சாகத்தோடு வேகத்தோடு நேற்றிருந்தத்தை விட வேகமாக மீண்டும் அந்த பணியிலே ஈடுபடுவதற்கு அவரை இயக்கிக் கொண்டிருந்தார் யாரு? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அது ஒரு சாலிஹான பெண். அப்படித்தான் ஒரு பெண் இருக்க வேண்டும். அதனால் தான் ரசூலுல்லாஹ் அடிக்கடி சொல்வார்கள் மற்றவர்களிடம், உங்களை விட எவ்வளவு மேல் ஹதீஜா, இப்படி செய்தார், இப்படி செய்தார், இப்படி செய்தார். அதனால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நான் சுவனலோகத்தில் ஹதீஜாவிற்கென்று ஒரு மாளிகையை கண்டேன், அல்லது மாளிகை ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது, இறைவன் ஹதீஜாவிற்கென்று மாளிகை கட்டி வைத்திருக்கிறான் என்று சொன்னார்கள். ஒரு சாலியான பெண். இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம்களை வீட்டிலே, நம்முடைய முஸ்லிமான வீட்டிலே, நம்முடைய ஹதீஜான வீட்டிலே, நம்முடைய ஊர்ல 100 பேர் 1000 பேர் ஹதீஜான்ற பேர் வச்சிருப்பாங்க. ஏன் பேர் வச்சார்கள்? ஏன் பேர் வச்சார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியோட பேராம் இந்த ஹதீஜா. எத்தனை ஹதீஜா விபச்சாரியா இருக்கிறாள், எத்தனை ஹதீஜா வட்டி கொடுக்கல் வாங்கல் செய்கிறார், எத்தனை ஹதீஜா பிறருடைய சொத்தை பறித்தெடுக்கிறாள், எத்தனை ஹதீஜா அடுக்கிக் கொண்டே போகலாம். எந்த ஹதீஜா அந்த ஹதீஜாவின் வழியிலே இருக்கிறார்கள். பேர் வைத்தது அர்த்தம் என்ன? ஒரு சாலிகான பெண் அவள் கணவனுக்கு மார்க்க ரீதியாக நடக்கின்ற போது உதவியாக இருக்க வேண்டும். அவள் தான் சாலிகான பெண்.
கணவன் நடக்கின்ற வேளையில் கணவன் பிழையாக நடக்கின்ற போது அந்த கணவனுக்கு முரண்பட்டு இறைவனுக்கு பொருத்தமாக நடக்க வேண்டும். அது ஒரு சாலிஹான பெண். அதனால் அதற்கு உதாரணமாக ஃபிரௌனுடைய மனைவி அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான். அன்பிற்குரிய சகோதரிகளே, ஃபிரௌனுடைய மனைவி என்பவள் யார்? ஃபிரௌன் என்பவன் யார்? ஃபிரௌன் என்பவன் தங்க கட்டிலே படுத்தவன். நாம இன்னும் தங்க மோதிரம் ஒன்று கையில கிடைச்சால் அதை ஊருக்கு காட்டிக்கு திரிவோம். தங்க பிஞ்சான நாம கண்டிருக்க மாட்டோம். ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய மனைவியும் தங்க கட்டிலில் படுத்து, தங்க கதிரையில் இருந்து, தங்க பிஞ்சானிலே சாப்பிட்டு, தங்க கிளாசிலே தன் பானங்களை அருந்தியவர்கள். தங்கத்திலேயே தன்னை வாழ்க்கை நடத்தி அந்த பெண் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கொள்கை அளவிலே நம்பினார்கள். ஏற்றுக்கொண்டால் ஃபிரௌன் என்ன செய்வான்? அவன் என்ன சொல்லுகிறான்? நான் தான் ரப்பு என்கிறான். நான் தான் ரப்பு என்கிறான். நான் சொன்னபடி கேட்க வேண்டும் என்கிறான். அவனுக்கு சுஜூது செய்ய வேண்டும் என்கிறான். இந்த வேளையில் அந்த பெண் என்ன செய்தாள்? அவள் அனுபவித்த அனைத்து இன்பங்களையும் துறக்கிறாள். என்ன இன்பம்? நாம மேக்சிமம் கொடுத்தா ஒரு சாரி, ஒரு 3000 ரூபாய்க்கு சாரி வாங்கினா ஊர்ல உள்ள எல்லா கல்யாண உடுப்புக்கும் ஊருக்கும் வீட்டுக்கும் போய் காட்டிக்கு போவோம். எனக்கு ஒரு 3000 ரூபாய் சாரி இருக்கண்டு உடுத்து போட்டு இதை மற்றவள் பார்க்க, அவள் பார்க்க மாட்டாள், இவள் பார்க்க மாட்டாளா, முன்னூத்தி உடுக்காரு பின்னூத்தி உடுக்காரு என்று இவள் பார்க்க மாட்டாளா என்று பார்க்கணும் என்பதற்காக உடுத்து கொண்டு போவோம். எங்கேயாவது வெளியிலிருந்து ஒரு மச்சான் சொந்தக்காரன் ஒரு நெக்லஸை அனுப்பி வைத்து விட்டால் அந்த நெக்லஸ் வர்ற பாடு சுபஹானல்லாஹ், ஆறாங்குறிச்சியிலிருந்து மோலாங்குறிச்சி வர போகும். வித்தியாசமா ஒன்று வந்து விட்டார். வாடகைக்கு இரவலுக்கு போறது, இவளுக்கிட்ட இல்லாட்டி அவளுக்கிட்ட இருக்கோட்டை வாங்கி சொந்த நெக்லஸை போட்டு போனான், நெஞ்சில போட்டு போவான் ஊருக்கான். இது நாம காண்கிற அற்ப இன்பங்கள். அந்த ஃபிரௌனுடைய மனைவி தங்க கட்டில் படுத்த பெண், தங்கத்தில் கிரீடம் அணிந்திருந்த பெண், முத்துகளால் சோடிக்கப்பட்ட பெண், அல்லாஹ்வுடைய கட்டளையை செய்வதற்காக அதை ஏற்றுக்கொள்வதற்காக அனைத்தையும் துறக்கிறாள். அனைத்தையும், அனைத்து இன்பத்தையும் துறக்கிறாள். அதனால் அவளுக்கு கிடைத்தது என்ன? ஃபிர்அவுன் சித்திரவதை செய்கிறான். அந்த கொடுங்கோல் அரசன், மாபெரிய அரசன், மாபெரிய அரசன், அவனை அவனுடைய மனைவி பொய்ப்பித்தால் அவனுக்கு எப்படி இருக்கும்?
அந்த சொத்துகளுக்கு அடிபணிந்து, அந்த இன்பகரமான வாழ்க்கைக்கு அடிபணிந்து அல்லாஹ்வின் கட்டளை விடவில்லை. இந்த எந்த இன்பமும் தேவையில்லை, எனது உயிரை அவன் போக்கினாலும், சித்திரவதை செய்தாலும், ஈட்டியினால் என்னை ஏற்றினாலும், வாளால் வெட்டினாலும், என்னை நசுக்கினாலும் இந்த எந்த இன்பமும் தேவையில்லை என்று இந்த இலங்கையை வாங்கக்கூடிய சொத்து இருந்தும் அனைத்தையும் துறந்தாள். அல்லாஹ் உதாரணமாக சொல்கிறான், சாலிஹான பெண் என்றால் இவள்தான். லரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன். eiman கொண்டவர்கள், அல்லாஹ்வை நம்பியவர்களுக்கு உதாரணம் ஃபிர்அவுனுடைய மனைவி. ஏன் ஒரு பெண்ணை உதாரணம் காட்டினான்? ஆணை உதாரணம் காட்டினால் ஆண்கள் என்ன சொல்வார்கள்? ஆம்பளை இப்படி நடக்கலாம், பொம்பளை செய்யலுமான்னு கேட்பார்கள். அப்படித்தானே சொல்வார்கள். ஒரு ஆம்பளை என்றால் என்ன கஷ்டம் வந்தாலும் தாங்கலாம், பொம்பளை இப்படி செய்யலுமான்னு கேட்பார்கள். ஒரு பெண் செய்தால், அட ஒரு பொம்பளையே இப்படி செய்கிறாள், ஆணியன் துறக்க இயலாத சொத்துக்களை, இன்பங்களை, கோடிகர வகையான இன்பம் வந்தாலும், அரசாட்சி மகாராணியாக இருந்தாலும் இறைவனுடைய கொள்கையை நீ நடைமுறைப்படுத்துவதற்காக, இறைவனுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக அரச போக ராணி வாழ்க்கையை இழக்க வேண்டும். இழந்தால் தான் நீ ஒரு சாலிகான பெண். உங்களை ராணி வாழ்க்கை இழக்க சொன்னதா? இல்லையே. புறாவுடைய மனைவியினுடைய வாழ்க்கை கற்பனை பண்ணினால் கூட உங்களுக்கு வருமா? நீங்க ஆக கூடினா ரெண்டு அறையில ஊட கட்டி போட்டு கோப்பி சத்தை மட்டும் ஒரு 60 அடிக்கு வச்சுவீர்கள். வச்சு போட்டு வீட்டுக்குள்ள முருங்கரையை சுண்டிக்கு திம்பி ரோட்டில தான் வெளியில என்னையா பார்த்தால், ஒவ்வொரு வீடுகளையும் பார்த்தால் உள்ளுக்கு எந்த நாளும் பிரியாணி சாப்பிடற போல நினை இருக்கும். உள்ளுக்கு போய் பார்த்தால் அன்றைக்கு முருங்கரை கறி, சிறகா கறி, சும்மா பெருமைக்காக உயர்த்துறது. அந்த வீட்டுல கடன், இந்த வீட்டுல கடன், கார் ஓடி திரிவார்கள் நிறைய பேர். 1.5 லட்சம் மற்ற முழு பேரும் 25 லட்சம் ரூபாய் கார் ஓடுவான். பேங்கில 30 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்கணும். பெரிய கடை வச்சிருப்பான், பஜார்ல பெரிய கடையாம். அவன் கடையில் இருக்கிற சாமான ஒரு 50 லட்சம் ரூபாய், கோடி ரூபாய் பேங்கில லோன் எடுத்திருப்பான். இதுதான் நாம. ஆனால் அன்று அரசர்கள் என்பவர்களை யார் என்று சொல்வது தெரியுமா? கடவுள் என்று சொல்வது. அந்த நாட்டினுடைய சொத்தை அவர்கள் விரும்பியபடி அனுபவிப்பார்கள், அவரிடம் யாரும் கேட்க முடியாது. இங்க என்ன நடக்கும்?
உரிய நேரம் காசை வெட்டாவிட்டால் பேங்கும், ஆனா பேங்க் பினான்ஸ் கம்பெனிக்காரன் வருவான், நான் எடுத்து போய்த்துவான். வேன் போகும், கார் போகும், ஊடு போகும், ஏலத்தில போகும், மறு ஆள் தலைமறைவான், எஸ்கேப், ஆள் ஓடிட்டார். இதுதான் நமது நிலை. அன்பிற்குரிய சகோதரிகளே, அல்லாஹ் பெண்ணை உதாரணம் காட்டுகிறான். எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, மற்றவர்.